பல ஆண்டுகளாக விஜய் தொலைக்காட்சியில் விஜேவாக இருந்து வரும் priyanka கலக்கப்போவது யாரு, சூப்பர் சிங்கர், பிபி ஜோடிகள் உள்ளிட்ட பல பிரபல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். priyanka வின் காமெடி கலந்த பேச்சுக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. இதனால் இவருக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு காணப்படுகிறது. கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் சீசன் 5வது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு 2வது இடத்தை priyanka பிடித்தார். இதனிடையே கடந்த 2016ஆம் ஆண்டு பிரவீன்குமார் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட priyanka ஒரு சில ஆண்டுகளிலேயே கணவரை பிரிந்து அம்மா மற்றும் சகோதரர் வீட்டில் வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் தொகுப்பாளினி priyanka குறித்து ஒரு செய்தி தற்போது வைரலாகி வருகிறது. அதாவது priyanka பிரவீனை விவாகரத்து செய்துவிட்டதாகவும் அவரது அம்மாவின் அறிவுறுத்தலின் பேரில் மறுமணம் செய்து கொள்ள சம்மதித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் priyanka சீரியல் தயாரிப்பாளர் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார் என்ற தகவலும் இணையதளத்தில் பரவி வருகிறது. இப்படி இணையதளத்தில் பரவும் செய்தியில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது என்று தெரியவில்லை. இது தொடர்பில் எந்தவிதமான உத்தியோகபூர்வ அறிவிப்புகளையும் priyanka தரப்பில் வெளியிடவில்லை.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.